வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Travel to Spot சேனலில் திருநெல்வேலி ஜில்லா தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடையத்தில் இருக்கிற ஸ்ரீ நித்ய கல்யாணி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம Travel to Spot சேனலை இப்போ தான் முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் கடையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் தென்காசியிலேருந்து பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலும் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த கோவிலில் தெப்பக்குளம் இருக்குங்க. அந்த தெப்பக்குளத்துக்கு முன்னாடி சின்ன மலை ஒன்று இருக்குங்க. அந்த மலைக்கு மேலேயே நிறைய பாடல் காட்சிகள் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த கோவில் மலை மேலே நின்று பார்க்கும்போது சுற்றியுள்ள வயல்வெளிகள், இந்த கோவில் தெப்பக்குளம் ரொம்பவும் அழகாகவே தெரியுதுங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம எஸ்கே அண்ணா சமந்தா மேடம் இணைந்து நடித்த சீமராஜா படத்தில் வரும் மச்சக்கண்ணி கொஞ்சம் கேட்டு பாரு என்னை பற்றி அந்த பாடலில் ஒரு சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
கண்ணி கொஞ்சம் கேட்டு பாரு என்ன பத்தி.
அடுத்து நம்ம விஷால் அண்ணா நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த இரும்பு திரைப்படத்தில் டெல்லி கணேஷ் சார்கிட்ட விஷால் அண்ணா தங்கச்சி கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
அவனும் நல்லவன்றீங்க, அவளுக்கும் அவனை பிடிச்சிருக்குன்றீங்க. அவளுக்கு ரொம்ப பிடிச்சி கேட்ட ஒரே விஷயத்த கூட நம்மளால பண்ண முடியலனா அப்புறம் எதுக்கு?
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம சூர்யா அண்ணா நடிப்பில் வெளிவந்த எதற்கும் துணிந்தவன் படத்தில் வரும் வாடா தம்பி மேலே வாடா தம்பி அப்படிங்கிற பாட்டில் இந்த தெப்பக்குளத்திலிருந்து தாங்க சூர்யா அண்ணா மேலே ஏறி வருவார். அந்த காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
ஏற ஏற மேல ஏற இல்லாம எல்லாமே தீர.
அதே பாட்டில் இந்த கோவிலுக்கு முன்னாடி உள்ள மலை மேலேயும் ஆடிட்டு இருப்பாங்க. அடுத்து எஸ்கே அண்ணாவோட சீமராஜா படத்தில் அங்கே தெரிகிற மலைக்கு மேலேயும் பாடல் காட்சி எடுத்திருக்காங்க.
பொட்டு வச்ச சொக்க பொடியோ வச்ச கண்ணில்.
அடுத்து நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடிப்பில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்த சங்கத்தமிழன் படத்தில் கோயில் திருவிழா நடக்கிற மாதிரி இந்த கோயில் தான் காட்டியிருப்பாங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தையே பாம்பு போட்டு கொல்ற மாதிரி காட்சிகள் எல்லாம் இந்த கோவிலில் தாங்க எடுத்திருக்காங்க. அதுலேயும் இந்த கோவிலில் நிறைய டெ லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணி ட்ரோன் ஷாட்டில் இந்த கோவில் தெப்ப குளத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அடுத்து நம்ம சூர்யா அண்ணா ஜோதிகா மேடம் அவர்கள் நடிப்பில் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த பேரழகன் படத்தில் காதலுக்கு பள்ளி கோணம் கட்ட போகிற நானடி அப்படிங்கிற பாடல் காட்சிகள் இந்த கோவில் தெப்ப குளத்துலையும் தெப்ப குளத்துக்கு முன்னாடி இருக்க பாறைகளையும் தாங்க எடுத்திருக்காங்க.
கண்ணகியின் சிற்பம் ஒண்ணு செத்து போச்சு சென்னையில. அந்த சில உசுரோட நிக்கிது என் கண்ணுக்குள்ள.
அடுத்து நம்ம supreme star Sarathkumar sir Nayanthara madam நடிப்பில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த ஐயா படத்தில் இந்த கோவில் தெப்ப குளத்துக்கு முன்னாடி இருக்கிற மலை மேலே தாங்க பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அப்போ இந்த கோயிலையும் கோயில் தெப்ப குளத்தையும் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
வெட்டுற மண்ணை வெளியே கொண்டு போய் கொட்டாம ஏரி கரையில கொட்டினோம்னா கரையும் ஸ்ட்ராங் ஆகும், டீசல் கொடுக்குற பணமும் மிச்சமாகும். இந்த வகையில ஒரு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்.
அடுத்து நம்ம விஷ்ணு விஷால் சார் ஐஸ்வர்யா மேடம் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த கட்டா குஸ்தி திரைப்படத்தில் சில காட்சிகள் இந்த கோவில் முன்னாடி தாங்க எடுத்திருக்காங்க. திருவிழா நடக்கிற மாதிரியும் திருவிழாவில் சண்டை நடக்கிற மாதிரியும் காட்சிகள் எல்லாமே இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
பார்த்தல எவ்வளவு செலவு பண்ணிருக்க. வந்ததுக்கு கோயில் பிரசாதம் கொடுப்பாங்க, வயன் வீட்டுக்கு போ.
அதுலேயும் ஐஸ்வர்யா மேடம் மாசான சண்டை போடுற காட்சிகள் எல்லாம் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. அடுத்து விக்ரம் சார் த்ரிஷா மேடம் இணைந்து நடித்த சாமி திரைப்படத்தில் வரும் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா அப்படிங்கிற பாடல் காட்சி இந்த கோவில் தெப்ப குளத்துக்கு முன்னாடி தெரிகிற மலை மேலே தாங்க நெப்போலியன் சார் சுகன்யா மேடம் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்தில் ஏ மறிக்கொழுந்து அப்படிங்கிற பாடல் காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. இந்த பாடல் காட்சிகளில் கோவில் தெப்ப குளத்துலேருந்து சுகன்யா மேடம் மேலே வருவாங்க.
என்னம்மா கிருஷ்ணவேணி
அடுத்த காட்சியில் இந்த மலை மேலேருந்து கோயில் தெப்ப குளத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த படங்கள் போக ஏதாவது படங்கள் நான் மிஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மலை மேலே உட்காந்து தாங்க பாரதியார் காணி நிலம் வேண்டும்ங்கிற பாட்டு எழுதியிருக்காருங்க. பாரதியார் அவர்களின் மனைவி ஊர் கடையம் தாங்க. அதனால் அவர் எப்பெல்லாம் கடையம் வராரோ அப்போல்லாம் இந்த கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு அந்த மலை மேலே உட்காந்து தாங்க பாட்டெல்லாம் எழுதியிருக்காருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம Travel to Spot சேனலை முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.